அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சம்சுல் இஸ்லாம் அதிராம்பட்டினம் ஷம்சுல் இஸ்லாம் சங்கத்தில் இரண்டாவது வார்டு மற்றும் ஏழாவது வார்டுக்கான சிறப்பு கூட்டம் நடைபெறுகின்றது. குறைதீர்க்கும் நாள் ஒன்று இது. யாருக்கும் எந்த குறையும் இருந்தால் அவர்கள் மனு மூலியமாக கொடுப்பதற்காக அவர்களை இங்கே வரவழைத்து இங்கே ஆணையர்களும் எம்எல்ஏ க அண்ணாதுரை அவர்களும் நேரில் வந்து குறைகளை கேட்டு அவர்களுடைய மனுவை பெற்றுக்கொள்வதற்காக இன்று சம்சுல் இஸ்லாம் சங்கம் வந்திருக்கின்றார்கள். அதற்காக நமது இரண்டாவது வார்டு மற்றும் ஏழாவது வார்டு சகோதரர்கள் இங்கே அவர்கள் தேவைகளை மனு மூலியமாக கொடுப்பதற்காக இங்கு வார்த்தை வந்து காத்திருக்கின்றனர். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் இந்த பணி ஆரம்பமாகும்.
அதிராம்பட்டினம் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக இரண்டாவது வார்டு மக்களிடத்திலே குறை கேட்டு அவர்களிடத்திலே மனு பெறுவதற்காக இந்த நிகழ்ச்சியை தமிழகம் எங்கும் உள்ள நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய தமிழக முதல்வருடைய ஆணைக்கு இணங்க தமிழகம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்ட நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய நமது மரியாதைக்குரிய பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, நகராட்சி ஆணையர் அவர்களே, நகராட்சி ஆர்ஐ அவர்களே மற்றும் நகராட்சி ஊழியர்கள் அனைவர்களையும் மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது வார்டு மக்களுடைய மக்கள் அனைவரையும் இரண்டாவது வார்டு நகர மன்ற உறுப்பினருடைய கணவர் என்ற முறையிலே உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க, கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க.
சார் நீங்க சார் நீங்க தான் நீங்க
வாங்க, வாங்க, வாங்க. வாங்க, இங்கிட்டு மேல மேல.
ஒரு நிமிஷம், ஆ கொஞ்சம் கொஞ்சம் நவருங்கம்மா.
ஓபன் பண்ணி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
ம் ஓகே ம் ஓகே போங்க, கொடுங்க கொடுங்க. ம் கொஞ்சம் நவந்துக்க, அப்படி அப்படியே நவந்துக்க அப்படி. ம் ஓகே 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 ஆ
இரண்டாவது வார்டு இமாம் சார்
பள்ளி பள்ளி சார், பள்ளி சார்.
ஓகே.
ம்
ரோட் ரோட் ரைட் ரைட்
ம் ஓகே.
குறை என்ன பதிவு சொல்லலாம், உரிய முறையில் பதில் சொல்லலாம். நிச்சயம் நிச்சயம்.
நான் போகும்போது நீங்க ஓகே. அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க. அப்பதான் இதை பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
அடிப்படை
எட்டாவது வார்டு.
ரெண்டாவது மட்டும், ரெண்டாவது மட்டும், ரெண்டாவது ரெண்டாவது.
ரெண்டாவது
ஆமா, ரெண்டாவது.
சரி
முக்கியமான சீரை அவசியம் ரெண்டாம் வார்டு செஞ்சே ஆக வேண்டும். உங்களுடைய போட்டோ நான் தனியாக உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறேன். இது அவசியம் நீங்க பண்ணி ஆகணும். ரெண்டாவது
இல்ல
ஆமா, இது வந்து முக்கியம். அறுபது கையெழுத்து இருக்குது.
நிச்சயமா நிச்சயம்.
ஸ்டாலின் வரை நமக்கு வந்து போகுது. இந்த லெட்ரு இந்த போகுது. இந்த பாருங்க, அதை வச்சிருக்காங்க.
ரைட், குறிப்பு கிராம சபை கூட்டத்தில் கொடுத்ததுல அதை எழுதி
ஓகே ஓகே ஓகே. நீங்க இதை மட்டும் ஆவணம் செய்யணும், முக்கியம்.
ரைட், கையெழுத்து வாங்க கொடுத்தீங்களா? கையெழுத்து வாங்குங்க.
கையெழுத்து
கையெழுத்து போடணுமா நம்ம? ஒரு கையெழுத்து போடணுமா இதுல மனுல?
அதை பாத்தீங்க, சாரை ஃபாலோ பண்ணி இந்த கான்ட்ராக்டர் திரும்ப வர சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு திரும்ப தொடர்ந்து ஃபாலோ பண்ணி
கொஞ்சம் கிட்ட போங்க சார்.
இல்ல இல்ல இருக்கு மேடம் வராங்க, மேடம்
சார்.
நிச்சயமா நிச்சயமா நல்லா கொண்டு
ம்
இந்த ரோடு
இந்த லேடிஸ் தான் வைங்க.
ம்
ஆ வா வா இருக்க சொல்லுங்க. அவங்கள வச்சு அவங்க ரெக்கார்டுக்கு ஆ
ம்
அவங்ககிட்ட போங்க, அங்க அவங்ககிட்ட போங்க.
நீ பிடிக்கிறியா? நான் போறேன்.
நீங்க கொடுங்க, நீங்க கொடுக்க வேண்டாம். நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க. வாங்க வாங்க, அவங்க கவுன்சிலர் மிஸ்ஸஸ் வாங்க, அவங்க மிஸ்ஸஸ் கவுன்சிலர். அதான் அதுதான் ப்ரொபோசல் கொடுத்தோம், கொடுத்துருக்கோம்.
போட முடியும். நம்ம வந்து சும்மா அடைப்பு கவர்மெண்ட் இப்போ வந்து நம்ம ஒர்க் பண்ணணும்னா நமக்கு வந்து என்ஓசி கொடுக்கணும் இல்லையா?
அது
நாம கொடுத்தோம்னா என்ஓசி கொடுக்கணும் இல்லையா?
ஏ ஏழு கூட்டம் இதே கூட்டத்தை அப்படியே உட்கார வச்சிருக்கேன். மனு இருக்குல்ல, எதுக்கு?
மூணு மாசம் மூணு மாசம் ஆச்சா?
காப்பி முடிஞ்சாம்ல, காப்பி முடி பாச்சாவை கூப்பிடுங்க.
அவங்க
எங்க ஐயா?
கூப்பிட்டு டீயை குடிக்கிறீங்க. வந்தவங்க என்ன பண்ணுவாங்க?
அடுத்த வாரம் மண்டே என்னை வந்து பாருங்க.
இல்ல இல்ல, அவர் என்ன சொல்றாங்க, நகராட்சி போய் அதை காட்டு.
காக்கா முதல்ல இதை சரி பண்ணுங்க காக்கா.
பாருங்க, நான் வந்து பாக்குறேன்.
சேர்மன் ரெண்டு பேரும் அழைச்சிட்டு திங்கக்கிழமை மனுக்காதீங்க.
எங்க
இதை இதை பாருங்க. அப்புறம்
இல்ல
அது அது வேற
அது அது
ஒண்ணு
ப்ரொபோசல் போயிருக்கு.
ப்ரொபோசல்.
ஒண்ணு ஒண்ணா நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இதை மட்டும் நீங்க உங்க இதை பார்த்துக்கங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை
ஆ, வர திங்கக்கிழமை
செவ்வாய்க்கிழமை
ஆமா, அட வ- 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 வர்ற திங்கக்கிழமை அதை நீங்க ஃபாலோ பண்ணிருங்க.
சிவா ஹாஸ்பிட்டல் பேக் சைடு இருக்கு காக்கா. ரோடு ஃபெசிலிட்டி எதுவும் இல்லாம இருக்கு. அது கொஞ்சம் பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நாசமா இருக்கு.
சிவா
சிவா
இங்க இங்க
சிவா பின்புறம் பட்டுவா
hospital back side, Siva hospital back side road facility இல்லாம தண்ணி தேங்குது.
back side
அதுக்கு ஏற்கனவே எத்தனை மூடு இருக்குங்களா?
காட்டுக்குளம் ஒன்று ரெண்டு இல்லை ஒன்று.
அது ரோடு வந்து நமக்கு நாம திட்டத்துல ஒரு ஆறு ஏழு வருஷமா இருக்கு.
காட்டுக்குளம் காட்டுக்குளம் ஒன்று ஒன்று.
மண் ரோடா இருந்தா
சொல்லுங்க சொல்லுங்க, ஓரம் சொல்லுங்க.
ஒரு மாசம்
மனுவா இருந்தால் மனுவா இருந்தாலும் சொல்லுங்க, கொடுங்க, தப்பு இல்லை.
கிட்டத்தட்ட ஊர்ல ஒரு இருபது ரோடு இருக்கு.
இது இல்லாம அந்த இமாம் சாப் முன்னாடி அந்த வாய்க்காலையும் கொஞ்சம் சரி பண்ணணும்.
ஏன்னா அங்கே போயிருவோமா? அங்கே செட்டி தோப்புல தான் நடக்குது கூட்டம். போவோமா?
ப்ராஜெக்ட் இருக்கு, அது ஃபுல்லா இருக்கு.
இதை முடிச்சுட்டு போவோமா?
இதை பாருங்க, அதை பாருங்க.
இது- இது வந்து அதான் திருப்பி இந்த சிஎம் லைன் வாய்க்கால். பட் கோரிக்கை என்னன்னா, நகராட்சிக்கு டெம்பரவரியா ஒரு சொல்யூஷன் கொஞ்சம் அந்த மரக்கழிவுகள் குப்பைகள் அதிகமா இருக்கு.
இது இது சம்மந்தமா டெம்பரரி உங்களுக்கு தெரியும், டெம்பரரி எடுத்து போறது நம்ம ஊர்ல இடமே கிடையாது.
டெம்பரரி டெம்பரரி சொல்யூஷன்.
ரொம்ப
இல்ல இல்ல கழிவுகள் குப்பைகளும் அதுல போற மக்கள் கொஞ்சம் அதை மரக்கழிவு கொஞ்சம் கொஞ்சம்
குப்பையில எடுத்துக்கணும், குப்பையில எடுத்து குப்பையில எடுத்து போகலாம். மரக்கிளைகள் இது பண்றதுக்கான இதுதான் வந்து நடைமுறை கிடையாது. இடம் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். இடம் கிடைச்சதுன்னா முக்கியமா
அதை கொஞ்சம் அது இதான் பண்ணு.
சார் சார் அதை விட முக்கியமான விஷயம், மெயின்டெனன்ஸுக்கு சுத்தம் பண்றாங்கல்ல, இபி கனெக்ஷன் என்ன பண்றாங்க, லைன் அறுத்து போட்டு வாய்க்காலே கொட்டிட்டு போயிடுறாங்க.
போயிடுறாங்க, போட்டு போயிடுறாங்க.
எல்லா மரக்களையும் வாய்க்கால தான் கொட்டுறாங்க.
மரம் வெட்ட போகும்போது உனக்கு
மரம் வெட்ட போகும்போது மாசத்துல ஒரு நாள் மெயின்டைன் பண்ணும்போது.
ஒரு சின்ன ஒரு சின்ன அமௌண்ட் இப்பொழுதைக்கு கொஞ்சம் ஒரு அமௌண்ட் பண்ணி கொஞ்சம் அதை கிளீன் பண்ணி விட்டுருங்க, சுத்தம் பண்றது.
இல்ல இல்லை பாருங்க, இது சுத்தம் பண்றதுக்கு நான்
இதுல இடையில ஒரு வாரம் கழிச்சு சாரை போய் ஆஃபீஸ் தொடர் நடவடிக்கை நம்ம அதை
ஒரு மாசம் டைம் ஒரு மாசம் டைம் பண்ணிட்டு நான்
இது வந்து அந்த சிஎம்பி லைன் முன்னாடி இருக்கிற ரெண்டு ஆக்கிரமிப்பு. அதனால ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. இது ரெண்டு ஆக்கிரமிப்பு.
இல்லையா?
நம்ம சிஎம் லைன் வரும்போதே ரெண்டு சைடு ஆக்கிரமிப்பு.
பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை ரோடு இல்லையா?
ஒட்டரோட சிஎம் லைன் உள்ள வரும்போது
நாங்களும் வந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் லேண்டு
இறங்குறவங்க
நம்ம பார்த்து,
பிடபிள்யூ லேண்டு அதுதான் இஷ்யூ எங்கிட்ட தான்.
ஆனா அங்க இருக்கிற ஸ்பீட் பிரேக்கர்
நாங்கள் பிடபிள்யூ இது பண்ணிட்டோம். அவங்க தான் வந்து சரியாக
இல்ல இல்ல, ரெண்டு மூணு மாசம் ஆக்கிரமிப்பு பண்ணி ஆளுங்க
ஏன்னா இப்ப ரெண்டு பேரும் ஆக்கிரமிப்பு, டிரான்ஸ்பார்மர் நடுவுல இருக்கு. நீங்க வந்தோடனே ரோடு போட்டு கொடுத்தாங்க, டிரான்ஸ்பார்மர் மாத்தவும் இல்லை. அதுல ரெண்டு மூணு ஆட்டோ கவுந்துருக்கு, குட்டியெல்லாம் கவுந்துருக்கு. ஃபேமிலியா வராங்க பைக்ல, அவங்களும் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆக்சிடென்ட் நிறைய நடந்தது.
வாய்க்கால்ல விழுந்துடுறாங்க.
ரோடு பேச ரொம்ப இதா இருக்கு. அது கொஞ்சம் அதையுமே பாரு, ஆக்கிரமிப்பு எடுக்கணும்.
அதுக்கு என்ன ஆக்கிரமிப்பு எடுக்கணும்.
நடுவுல இருக்க டிரான்ஸ்பார்மர் ஏதாவது இது பண்ணா ரோடு
டிரான்ஸ்ஃபார்ம் கொஞ்சம் மாத்தணும்.
ரோடு டிரான்ஸ்ஃபர் மாத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம் சார்.
சரியா.
ஆக்கிரமிப்பு எடுக்கிறது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். பிடி இது பிடபிள்யூடி அது முயற்சி முயற்சி நான் பிடபிள்யூ லெட்டர் வச்சிருக்கேன் சார்.
இருக்கீங்க. முயற்சி கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. உங்க சைடும் ஃபார்வர்ட் பண்ணுங்க.
நான் சார் ஓகே, நான் பார்க்குறேன்.
சார்ட்டையும் சொல்லி கொஞ்சம் இது பண்ணுங்க.
சரிங்க சார், thank you sir.
அதான் கொஞ்சம் ரெண்டு Side.
இது வந்து எலக்ட்ரிக் போஸ்ட்
போஸ்ட் டேமேஜா இருக்கா?
டேமேஜ்
ரெண்டாவது ரெண்டாவது
ஓகே ஓகே.
இதை நீங்க அனுப்புங்க, நான் சொல்லிக்கிறேன். என்ன கொடுத்தா நான் பாருங்க.
இது வந்து ரோடு வந்து விடுபட்டு போச்சு. இடத்து ஏரியாவில் வந்து விடுபட்டு
அந்த ஒரு பிட்டு அந்த ஒரு சந்துலையா?
ரெண்டு சந்து அந்த போட்டோ இருக்கு.
ஆமா, ரெண்டு சந்து சார். ஒரு ஐம்பது ஐம்பது மீட்டர் இருக்கும் சார் அது.
மண் ரோடா இருக்கு அப்படிதானே?
ஆமா, மண் ரோடா.
மண் ரோடா இருக்குதா?
சில மண் ரோட வந்து ப்ரொபோசல் அனுப்பியிருக்கேன் சார். நான் சப்போஸ் ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கேன் சார்.
ப்ரொபோசல் அனுப்பிச்சிருக்கேன்.
நான் அது சாங்ஷன் ஆக வரைக்கும் பார்ப்போம். நம்ம இல்லைன்னா ஒன் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல நாங்கள்
சாட்டுக்குளம் சாட்டுக்குளம் தண்ணி நிரம்பி அஞ்சு வருஷம் அதனுடைய வழியை அடைச்சிட்டாங்க.
எஸ் சார், எஸ் சார். போய் பார்த்துருந்தோம் சார். பிடபிள்யூடியோட லேண்டு வந்து ஆட்கள் இதுவாக இருக்கிறதுனால
இல்ல, அது எப்படின்னா இப்ப ஊருக்கு குடி தண்ணி கொடுக்குற எல்லா போரும் அதை நம்பிதான் இருக்கு. நிலத்தடி நீரே அதை பார்த்து தான் கிடைக்கும். இதனால நிறைய போர்கள் தோப்புல உள்ள போரெல்லாம் விழும்புது நிலத்தடி நீர் கீழே. அந்த குளத்தை இந்த சந்தர்ப்பத்தையே அந்த குளத்தை நிரப்புறதுக்கு ஏதாவது தடையா இருக்கிற என்னன்னா வழி இல்லை, வழி இல்லை.
சார். நம்ம ஜேசிபி விட்டு நோண்டி தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. என்னட்ட கூட கேட்காம பள்ளத்தெல்லாம் மூடிட்டு தண்ணி நின்றுட்டாங்க. அந்த கவுன்சிலர் ஏங்க இதை பார்த்து சொல்லலையாங்க?
ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணி ஜேசிபிலாம் பண்ணி ஒர்க் பண்ணி வச்சு
நரிச்சிட்டு கூட முடியிருந்திருக்கலாம், அதை பண்ணாம முடிட்டாரு.
நான் என்ன கேட்குறேன்,
அது ரொம்ப முக்கியம் சார்.
தண்ணி நம்ம கேட்டிருக்கோம் அதிராம்பட்டினத்துக்கு இப்போ ரெண்டு நாள் அன்னைக்கு கூட வந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கு வந்து
நம்ம ஈ பேசியிருக்கோம் சாருக்கு தெரியும். நீங்க அதை கொஞ்சம் தொடர் நடவடிக்கை அஞ்சாறு குளம் இருக்கிறதுனால எப்படி என்னங்கிறத கலந்து நாங்க வந்து அதிராம்பட்டினத்துக்கு கொடுக்கணும். துப்பாளிக்காட்டை தாண்டி நமக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஈ வந்து பார்த்துட்டு ஸ்பாட்டை பார்த்துருக்காரு முந்தா நாள். அதிராம்பட்டினத்துக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த அதான் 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 அதான்
இல்ல, அது ஒரு குளத்துக்கு மட்டும் அந்த பாதை
பாதை இல்லை.
இல்ல
பாதையெல்லாம் அதை நீங்க கலந்துக்கிட்டா
அது
பாதை ஆக்கிரமிச்சிட்டாங்க.
ஏற்கனவே பிரைவேட்ல இருந்து போட்டது இப்ப
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த நேரத்துல நிரப்பலைன்னா முடியாது, அதை ஒத்துக்கணும்.
முடியாது. ஆமா,
அது
அது என்ன பார்க்குறது நிரப்புறதுக்கு உடனே
மற்ற குளங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். நீங்க சொன்ன இந்த சில்லடங்கரையும் அதை இது பண்ணிருக்கோம்.
முடிஞ்சா குழாய் ஒன்று வாங்கி பேசிட்டோம் சார். அது பர்மனண்டாவே ஒரு பாதையில
ஆமா, ஏன்னா இப்ப
சார் நான் இதை பார்க்குறேன் சார். ஏற்கனவே பிடபிள்யூ
எது தேவைன்னா சொல்லுங்க, பிடபிள்யூ சொல்லுங்க.
பிடபிள்யூல அது ஒண்ணு நம்ம செஞ்சு கொடுத்துருவாங்க சார்.
எல்லாம் சார் சார்
தனியாக
என்ன ஒரு பத்தாயிரம் ரூபா வரும் ஒரு குழாய் வாங்குறதுக்கு, அவ்வளவுதான்.
சார் எல்லாம்
நான் ட்ரஸ்ட் மூலியமா நான் செஞ்சு கொடுத்துறேன் குழாயை.
அப்படி இருந்தாலும் சரி, அது பண்ணி
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த அந்த சாக்கடைகள் கலக்காம கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இந்த குளம் நிரப்பும் போது அந்த சாக்கடைகள் கலக்காம அந்த அந்த சாக்கடைகளை உறிஞ்சி எடுத்துட்டு பிறகு தண்ணி ஊத்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது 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 ஒரு ஸ்கீம் போயிருக்கு. பதினாலு கோடி
ரெண்டு எஸ்டிமேட் கொடுத்துருக்கான்.
ஆ
ராஜாமடம் வாய்க்கால், நம்ம வாய்க்கால், அந்த அதான் நரசிங்கபுரம் வாய்க்கால் தாலுகா ஆபீஸோட வருது இல்ல.
சரி, ஆமா,
இது இது வந்து பதினாலு கோடி, அது வந்து ஒரு ஒன்பது கோடி ரூபாய் கொடுத்தான். ஒண்ணு எடுத்திருக்காங்க அதை மட்டும்.
okay
இந்த வர்ற காலத்துல இது அந்த நவீனப்படுத்துற மாதிரி அந்த இந்த ஸ்லாப் வச்சு இது பண்ணி போறது மாதிரி
சார்,
right,
பதினாலு கோடி. அது எவ்வளவு?
பதினாலு
பதினாலு
okay
பதினாலு கோடிக்கு போயிருக்கு.
கொடுத்துருக்கான். ப்ரொபோசல் இருக்கு.
sir, okay sir, right, நன்றி.
இப்ப எவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமோ சிபி தானே இருக்கு. அதான்
ரெண்டாவது வார்டு எல்லாம் மனு கொடுத்துட்டீங்களா? அடுத்த ஏழாவது வார்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன்.
ஏழு ஏழு
ஏழாவது வார்டு மனு கொடுக்குறவங்க வாங்க. ரெண்டாவது வார்டுக்கு மனு கொடுத்து முடிஞ்சிருச்சு, வாங்கிட்டாங்க. இப்ப ஏழாவது வார்டுக்கு மனு வாங்குறாங்க. கொஞ்சம் நான் வந்துக்கம்மா.
வாங்க.
இப்ப என்னன்னா அந்த இடத்துல என்னன்னா குளம் தண்ணி கட்டினதுனால சிரமப்படுறாங்க.
சார், இதை கொஞ்சம் தம்பி சொல்லுங்க.
ஏழாவது சமீபத்தில் ஒரு ரோடு ஒன்று போட்டாங்க. என்னன்னா மொத்தம் அது இரநூறு மீட்டர், அந்த இரநூறு மீட்டர் ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி உள்ள இது வந்து மக்கள் நம்ம பஞ்சாயத்து போர்டு கணக்குல இல்லாத
அதுதான் இந்த இது கொஞ்சம் ரோடு லெட்ஜர் இல்லாதது லெட்ஜர் ஏற்றுறது நடைபெறும். இருபத்தி எட்டாம் தேதி நாளைக்கு ஓப்பன் ஆகுது. அது இது பண்ணிட்டேன்னா நாங்கள் அடுத்த ஸ்கீம்ல அப்ரூவ் ஆகிடும்.
இதுக்கு வந்து நம்ம என்ன சார் மக்கள் எதுவும் பத்திரங்கள்
ரோடு ரோடு லெட்ஜர்ல இருக்கு.
இல்லை இல்லை ஆனா அதுக்கு என்ன சார் ப்ரொசீஜர்?
இல்ல, ரோடு லெட்ஜர்ல முதல்ல ஏற்றணும் சார்.
நம்ம மக்கள்
சார்
அதை நீ இண்டிவிஜுவலாக தனியாக போய் கேட்டு அதை செஞ்சு இது பண்ணு.
தனியாக அது கேட்டுங்க, மனுக்கள் கொடுங்க.
இந்த மாதிரி மனுக்கள் மட்டும் கொடுத்தா போதும் சார்.
லெட்ஜர்ல ஏற்றிட்டு நான் பாக்குறேன்.
சரிங்க சார்.
லெட்ஜர் ஏற்றிருந்தேன்னா
ஃபாலோ பண்ணி
நீ ஆஃபீஸில் போய் சாரை பார்த்து அதை ஏற்றிருக்கா என்னங்கிறத பார்த்துட்டு.
ஏற்றிருந்தேன்னா நாங்கள் வந்து
இதனால வந்து அந்த என்னன்னா இப்போ போட்டு ஒரு மாசம் ஆச்சு ரோடு போட்டாச்சுங்க சார், தார் ரோடு போட்டாங்க. அது மட்டும் விட்டு விட்டனால அது ஃபுல்லாக தண்ணி தேங்கி மக்கள் நட முடியாம இருக்கு. அந்த பள்ளிவாசல் இருக்கு, எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை, ரொம்ப சிரமப்படுறாங்க. முன்னாடி மண் ரோடா இருந்துச்சு, பத்தி நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாவே பாதி போட்டு சேறு சகதியா போய் கீழே
பாத்திரம் தான் பாரு, பாக்கி எல்லாம் தார் ரோடா போச்சு.
புரியுது புரியுது. நம்ம ஓரளவுக்கு ஊரை உங்களுக்கு தெரியும், எயிட்டிலேருந்து நைன்டி பர்சன்ட் கொண்டு வந்துட்டோம்.
ஐம்பது மீட்டர் சார்.
இப்போ இப்போ இதுதான் இருக்கு. இப்போதைக்கு ரோடு எல்லாம் முடிச்சிட்டோம். இது அப்புறம் பேலன்ஸ் ஒர்க் ரோடு ரோடு ஓகே.
லெட்ஜர்ல அந்த ரோடு இருக்கான்னு பார்க்கணும்.
இது அப்புறம் பேலன்ஸ் ஒர்க் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
அது அதுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதுல இருக்கா?
இந்த இதுல வந்து கண்டிப்பா பண்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு.
அப்படி இல்லைன்னா ஏத்தணும். அதை நீங்க கொஞ்சம் போய் ஆபீஸ்ல போய் இங்க கொடுத்ததோட விட்டுறக்கூடாது, ஃபாலோ பண்ணி
நாங்கள் ப்ரப்போசல் அனுப்பி வச்சோம். அந்த ரோட்ல இது போயிருந்ததுன்னா கண்டிப்பா பண்ணிடுவோம். சப்போஸ் இல்லைன்னா லெட்ஜர்ல ஏற்றிட்டு அனுப்பி
ஏன்னா இது வந்து போடாம இருந்தா அங்க நடக்கவே முடியாது.
நீங்க நீங்க அங்க போய் ஃபாலோ பண்ணீங்க.
ஆ சரி, ஓகே சார்.
அவங்கள ஒருத்தரை வச்சுங்க, நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதை கொடுங்க சார். அடுத்தது ம் நான் உங்களுக்கு கொடுங்க. அங்க வாங்கி ஒரு போட்டோ அவங்க கவுன்சிலர் தானே எடுத்து
ஓகே.
நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கு.
அம்மா நகராட்சியில எடுத்துட்டா போட்டோ இருக்கு.
அப்படியே அப்படியே
கவுன்சிலர் வாங்குற மாதிரி எடுத்துக்கலாம்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சரி, இல்ல அவங்கள உங்களுக்கு
ஆமா.
இது எடுக்க போட்டேன்.
ஆ சரி.
Right, okay.
டைம்ல பத்தாயிரம் ஓட்டு வீணாகி
பன்னெண்டு வருஷம் ஆச்சு போட்டு வந்து கொஞ்சம் பன்னெண்டு
ரீசர்ச் எல்லாம் பேட்ச்
ரீசெர்ச் பேச்சு பேச்சு
ரெண்டாவது
மூடி மூடி போட்டு போடணும்.
அதே மாதிரி அந்த ரோடு வந்து போட்டது வந்து பதினாலு வருஷம் ஆச்சு. போன பிரிட்ல போட்டது இது வரைக்கும் இதில் தண்ணி தேங்கி இருக்கு, தொழுகைக்கு போகிறதுக்கு இடம் இல்லாத. அதே மாதிரி லைட்டு எரியவே இல்லை. ப்ராப்ளம் இருக்குது. இதனால லைட்டு வந்து ரெண்டே வருஷமா எரியாது, ரோட் லைட்டே கிடையாது. மின் கோபுரம் வச்சிருக்காங்க.
லைட் இல்லாததெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்க சார், கொஞ்சம் கொடுங்க சார்.
அவர் சொல்லி கொடுத்துட்டாரு.
இல்லை, நான் இன்னைக்கு கூட இன்னும் இன்னைக்கு கூட நான் பேசியிருக்கேன்.
நான் சாரை புஷ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ரெண்டே வருஷம் ஆச்சு.
இன்னைக்கு வந்து பார்க்க சொல்லியிருக்கேன். நீங்க தம்பி கூட அந்த பேர் இது பேரை வந்து ஜெமினி ஜெமினியை சேர்த்து வந்து இங்கே தான்
சரிங்க சார். ஜெமினி
அதான் சார், ரெண்டே வருஷமா லைட் இல்லை.
பிறந்து இல்லை பார்த்துறேன் சார்.
மின் கோபுரம் வச்சு ஒன்னே வருஷம் ஆச்சு. மின் கோபுரத்தை லைட்டு போட்டு
இந்த இந்த கோபுரம் இப்போ வச்சிருக்கேன் சார், அது என்ன அப்போ?
வண்டி சாவியா இருக்கு அது.
இல்லை, அது வந்து ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருக்கேன். லைட் வந்து மாற்ற வேண்டியது இதுவும் இல்லாத ஏணி இல்லாத இது பண்ணிருக்கேன். ஏணி வாங்கிட்டாங்க, உடனே பண்ணிடுவோம்.
ஆமா, பாதி இடத்துல போட்டாங்க.
இல்லை, பண்ணிடுவோம் சார்.
ம்
மரங்கள் இருக்கு சார், பெரிய பெரிய மரங்கள்.
அடிக்கடி சொல்லிருக்காரு.
மழை காலத்துல அடிக்கடி
இடம் முடிஞ்சு விழுந்துருது.
என்ன முடிச்சு பார்த்துக்கிறேன் சார். நான் பார்த்து உங்கள்ட்ட கேட்கறேன்.
மரம் வெட்டுறதுங்கிறது
நான் பார்த்தேன் உங்களை. ஏன்னா மரத்தை நம்ம வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம வந்து இது பண்ணி பதில் சொல்றதுக்கு கிரீன்
ஆமா,
அது யார் நாம வச்ச மரம் அது.
அதுக்கு வந்து நாங்கள்
அப்போ வந்து குடியிருப்பு காலத்துல வச்சாங்க. குடியிருப்பு இலையில வெட்ட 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 வேலை சார் எவ்வளவு சார் குடியிருப்பு வருஷத்துக்கு நான் பத்தாயிரம் செலவு பண்ணிட்டு இப்ப அடுத்தவங்களுக்கு எவ்வளவு இலைகளை சரி அவங்க சொல்லிட்டாங்க சார்.
இலைகளை
இல்லை, அவரும் சொல்லிட்டு இருக்காரு சார். இவங்களால வந்து என்னன்னா
யார்கிட்ட
சார்
அதை கொஞ்சம் பரிசீலிங்க அவசியம்.
பரிசு
ஒன்று ஒன்றுக்கு ஒரு வரியாக கேட்டிருந்தா என்ன கேட்டு அது வந்து ஐம்பது அடியா இருந்தாலும் அது நீட்டிக்கப்பட்டு என்னமோ, பத்தாயிரம் அடியா இருந்தாலும் அது நீட்டிக்கப்பட்டு அதான் குறை சார்.
இல்லை, இது வந்து
ஏன் படுத்த மாட்டேங்கிறாங்க?
கவர்மெண்டோட கைட்லைன்ல அப்படி கொண்டு வந்திருக்காங்க சார். இது எவ்வளவு
பல இப்போ நீங்க அந்த பொறுப்புல இருக்கீங்க, அந்த துறையை கொஞ்சம் பாருங்க, பார்த்தா தெரியும். இப்படிக்கு மட்டும் ஹையஸ்டா வருதுங்க. ரொம்ப மனவேதனையாயிடுச்சு. என்னன்னு பாருங்க.
கண்டிப்பா. என்ன சார்? ரெண்டாவது வார்டு.
இது ஏழு போகுது, ரெண்டு முதல்ல முடிங்க, அப்புறம் சொல்லிங்க, அப்புறம் சொல்லிங்க, அப்புறம் சொல்லுங்க.
அதான் சார் ரெண்டாவது சரி மரம்னா நிறைய அந்த
ரெண்டு இல்ல ஏழு,
அதெல்லாம் சொல்லியாச்சு. அது
இது ஏழு போட்டு இந்த அவங்க தான் ஏழு ஏழு.
ஏழுனா யாரு பாவம் சேர்மன் தானே.
சார் அதான் சார், எங்களுக்கு ஆள் லேட்டாக வர்றாங்க சார். துப்புரவு பணியாளர் லேட்டு. என்னன்னா அவங்க வந்து வெவ்வேறு இடத்துல போய் ஒட்டுமொத்த குப்பை அள்ளுறாங்க. ஆனால் இங்கே பேட்டி வண்டி
இல்ல, இதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்றதா இருக்குதுன்னா சீக்கிரமா வந்துருவாங்க. நான் அப்படி
அது இன்னொன்று சார், இன்னொன்று சார், இந்த பேட்டி வண்டி வச்சிருக்காங்களா சார், அவங்க காலையில ஆறு மணிக்கே டியூட்டிக்கு வந்துடுறாங்க சார். ஆனால் எங்களுக்கு வந்து தனியாக வந்து எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் சார் வர்றாங்க.
இல்ல, இதை பாத்துறேன். இந்த சரி, நான் கம்ப்ளைண்ட்
எங்களுக்கு அது ஒரு பிரச்சனை இருக்கு சார். அதனால எங்களுக்கு என்னன்னா பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு போறாங்க. அதனால ஒரு லைனையே முடிக்க முடியல சார். ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வந்தா நாலு நாள் கழிச்சு தான் சார் வர்ற மாதிரி சூழலா இருக்கு. எங்களுக்கு அந்த பேட்டி வண்டியே கிடையாது.
இல்ல, இது இதுக்கப்புறம் சீக்கிரமா வராம ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
அது மாதிரி பண்ணுங்க சார். சரிங்க
ஆ, போட்டாங்க. ஆ, ரைட். என்னங்க மின்சார வாரியம் வச்சு, மின்சார வாரியம்லாம் வச்சுக்கோங்க, பேர் சொல்லிருக்கோம். ஏடிட்ட பேர்.
சொல்லிருக்கேன் சொல்லிருக்கேன்.
Okay okay.
ஆ சரி சார், அப்ப அதான் சொல்லிருக்கேன்.
ஆ, ரெண்டாவது வார்டா அது? சேர்மன் ரெண்டாவது வார்டு எனக்குள்ள காப்பியா? சரி சரி.
இல்ல, லைட்டிங் எல்லாம் வந்து அப்ரூவல் ஆயிட்டு சார், அப்ரூவல் ஆயிட்டு இருக்கு. அதை மட்டும் நான் பண்ணிவிடுவோம்.
பஸ் ஸ்டாப் ஒண்ணு இப்ப நம்ம தரேன்னு சொல்லியிருக்கேன்.
நம்ம இதை
சரிங்க, நம்ம வழங்கி
இல்ல, அது அது இங்க பண்ண வேணாம். ஏன்னா அது அது யாரோ தனியார் வெளியே உள்ளவங்க
எங்க சொல்றீங்களோ நான் பண்ணி தரேன். எனக்கு ஒண்ணு நான் கமிஷனரேட் வந்து எனக்கு சொல்றேன், நீங்க சொல்லுங்க. பஸ் ஸ்டாப் ஒண்ணு தரேன்.
இல்ல சார், சொல்லியிருக்காரு சார். அது
பஸ் ஸ்டாப் நான் கொடுத்துறேன், அது கொடுத்துறேன். நீங்க சொல்ற இடத்துல கொடுத்துறேன், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆ ரைட்டு, பஸ் ஸ்டாப் கொடுத்துறேன். இந்த ரெண்டு
எத்தனை வார்டு?
இந்த மட்டும் நீங்க நீங்க பேசுறதெல்லாம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.